மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிற இதே சமயத்தில் நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழ தமிழர்கள் இருந்தாலும் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் தாய் பாசம் காட்டின தலைவனை இழந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது அவங்களுக்காகவும் நிக்கிறது நம்மளோட கடமை இல்லையா மீனவர்களோட உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஈழ தமிழர்களோட அவங்களுடைய கனவுகளும் அவங்களுடைய வாழ்க்கையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம மீனவர்கள் படுற இந்த கஷ்டத்தை பார்த்து ஒரு பெருசா ஒரு கடிதம் ஒண்ணு எழுதிட்டு அதுக்கப்புறம் கப்சிப்னு சைலண்டா போறதுக்கு நாம ஒண்ணு இந்த கபட நாடக திமுக அரசும் கிடையாது மற்ற மீனவர்கள்னா இந்திய மீனவர்கள் நம்ம மீனவர்கள்னா தமிழக மீனவர்கள் இப்படி பிரிச்சு பார்த்து நாம ஒண்ணு பாஜக அரசும் கிடையாது நிரந்தரமான தீர்வு நிரந்தரமான ஒரு இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுதான் நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டாவே